கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சித்து இந்த அமானுஷ்யம்லாம் புரிதலுக்கு மேற்பட்டது, புரிதலுக்கு அப்பாற்பட்டது, சராசரி மனித அறிவுக்கு வராதது, அவ்வளோதான். கத்தியை வச்சு சொருகிறார் உள்ளே, அப்படியே ஒரு பொம்பளை நிற்க வச்சு கத்தி பார்த்துக்கிறீங்களா? மாதிரிலாம் அப்படியே உள்ளே வச்சு தகடு வச்சு இருப்பார், தலையை தள்ளுவார், உடம்பு தனியாக போயிடும், தனியாக போயிடும். பார்த்துக்கிறீங்களா? உண்மையிலேயே வெட்டார் அவர். வெட்டினா ரத்தம் எங்கே போச்சு? ஏதோ பண்ணுறாரு அவர். இப்போ அதை ஆராய்ச்சி பண்ணோம்னா கீழே ஒரு பாக்ஸில் ஒரு ஒரு லேடியும் மேலே ஒரு பாக்ஸில் ஒரு லேடியும் வச்சிருந்து அது மாதிரி தள்ளுறாருன்ற மாதிரி காமிக்கலாம். இல்லை ஸ்க்ரீனில் வச்சின்னு அந்த காட்சியை மறைக்கிற மாதிரி செஞ்சால் செய்யலாம். இது மாதிரி அதிசயங்கள்லாம் பார்த்துக்கிறீங்களா? அமானுஷ்யமெல்லாம் நம்ம நினச்சா நடக்கிறது, போனால் வர்றது, இந்த மாதிரியான கேள்வி பதிலெல்லாம் வர்றது, இது மாதிரி மேட்ச் போட்டுனா ட்ரெஸ் வருது, இதெல்லாம் அமானுஷ்யம் தானே. சாதாரணமாக இருந்தால் அமானுஷ்யம் கிடையாது. என்னை கேட்டால் நிற்கிறல்ல, அதை விட ஒரு சித்துவிளையாட்டு இல்லை. யோசிச்சு பாரு, ஒரு ஆறு இன்ச்சு, ஏழு இன்ச்சு, பத்து இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு வரைக்கும் தான் இருக்கும் கால். இல்லை ஒரு ஒரு பத்து இன்ச்சுக்கு ஒரு அஞ்சு இன்ச்சு ரெண்டு பக்கமும் ஒரு காலில் உன்னால் நிற்க முடியுது. எவ்வளோ பெரிய சித்து விளையாடுற தெரியுமா நீ? ஒரு கால் தூக்கி நிற்கிறியே, எவ்வளோ பெரிய சித்து இது. உனக்கு புரியவே இல்லை. இதெல்லாம் சாதாரணமாயிடுச்சு உனக்கு. அதெல்லாம் அப்படின்னா என்கிட்ட இதெல்லாம் ஒருத்தர் சொல்லே சொன்னார், சூரியன் எவ்வளோ விசேஷமாக வந்து போந்து வந்துலாம். சூரியன் எப்படி விசேஷமாக இருந்து நான் பார்க்குறேன், நான் விசேஷமானவனா சூரியன் விசேஷமானவனா? எனக்கு கண்ணு இல்லைனா சூரியன் விசேஷமானவனா? அப்போ இந்த மாதிரி காட்சிகளெல்லாம் பார்க்குறது எது? நான் தானே. இந்த மயக்கெல்லாம் கொள்வது யார்? நான் தானே. ஆ இந்த இதுன்னு போட அதனால எனக்கு லாபம்னு கேட்டால் அது மாதிரிலாம் சித்து விளையாடுவார். அவரு என்ன பண்ணிடலாம்? வெட்டி தாக்கிறவர் அவருக்கு தேவையானதெல்லாம் அங்கேயே கேட்டு வாங்கிக்கலாம் தானே. அப்போ தேவைன்னு பொருட்டு அவர் ஒரு வித்தை செய்கிறாரு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அது காசு கொடுக்குறீங்க, அதை வச்சு அவர் பொழப்பு நடத்துறாரு. அப்படி தான் இங்கே செய்யப்பட்டிருக்குது. ஸோ அமானுஷ்யம்ன்றது உங்கள் மனதில் புரியணும். நான் நல்லா வாழணுன்றதே அமானுஷ்யம் தான். நிறைய பேருக்கு தோணவே தோணாது நல்லா வாழணுன்னே. சில பேர் ஏழையாக போந்துட்டு நல்லா வாழ முடியாதுன்னே சொல்லிடுவான். அவனே முடிவுக்கு வந்துடுவான், என்னால் செய்ய முடியாது, எனக்கு இல்லை, நான் போராடினேன் இப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் போராட வேண்டிய இடத்துல என்ன பண்ணல, போராடல. வியாபாரத்தை நீங்கள் என்ன பண்ணல, அபிவிருத்தி பண்ணணுன்னு நினைக்கவே இல்லை. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை இன்னும் பெருசாகணும்னு யோசிக்க கூட மாட்டேன்றீங்க. அதுலேயே நின்றுக்கிறீங்க. அதுலேயே என்ன பண்ணுறீங்க? ஏமாற்றவும் பார்க்குறீங்க. அது போதும்னு வர யார் நீ எல்லை கட்டுறது? நீங்கள் தான். அந்த மாதிரி போதாதுன்ற மாதிரி தான் மாநில கடவுள் குத்துக்குது. போதும் நிற்கிறது யார்? நான் தான். அதனால் இந்த அமானுஷ்யம், சித்து இதெல்லாம் என்ன பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் பெருசாக நான் இங்கே பார்க்கவோ பண்ணவோ தேவையில்லை. லிங்கம் வாயிலேருந்து எடுக்கிறதால என்ன லாபம்? அதோட கட்டி கட்டியாக தங்கத்தை எடுத்து கொடுத்துருந்தா போகிறவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்? இப்போ டெய்லியும் ஒரு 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 கிலோ தங்கம் எடுப்பாருன்னு வச்சுக்கோ ஒருத்தர். பெருசாக சுரங்கத்தெல்லாம் மூடிடலாமே. ஆமாம், யாருன்னா ஒருத்தர் உட்கார வச்சுட்டு என்ன பண்ணிடலாம்? ஆமாம், உட்கார வச்சுட்டு அப்பா நம்ம என்ன வேணால் பண்ணலாம் அவருக்கு.
வேறு எதனா செய்யணும்னா கூட செஞ்சு விட்டு வரலாம். தங்கம் கூட கிடைக்கும்னா என்ன செய்யக்கூடாது நம்ம அவருக்கு அவருக்கு தேவையானதெல்லாம் செய்யலாம். டவுல் நிறைய டவுல் வாங்கிட்டு போகலாம். ஏன் பத்து டவுல் மாற்றினா ஒரு தங்கம் வரணும்னா என்ன பண்ணிட்டு போகலாம்? ஆமாம், டவுல் டவுலாக துவச்சி துவச்சி போட்டுன்னு பாரு, பார்த்துக்கிறீங்களா? பாட்டு பாடினே இருப்பாங்க, டவுல் துவச்சி போகிறாங்க. சீன்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் போய் திரும்ப போய் பாருங்கள். அப்படியே டவுல் துவச்சி போடுவார். அவன் பார்த்தது டவுலுக்கு தான் வாயிலுக்கு தான் தெரியல, சும்மா கட்டியாக ஒன்று வந்து நிற்கும். இதை ஒத்துக்கிற கூட்டமும் வந்ததே. தமாசா பூசணிக்காய் எடுத்துட்டு போகிற அவரு. எதுக்கு அவ்வளோ கஷ்டம்? இல்லை செயின் மோதிரம்லாம் எடுத்துக்கிறாரு. ஜப்பானில் செய்யப்பட்ட புது வாட்சியை எடுத்து கொடுத்தாருன்னு ஒருத்தன் அதிசயமாக என்கிட்ட பேசியிருந்தான். நான் வந்து பிஏ லிட்ரேச்சர் வந்து கரஸ்பாண்டன்ஸில் படிக்கும்போது சில ஆளுங்களை கூடலாம் பழகும். அது ஒரு எப்படி தானே பேசுவேன் நான், யாராக இருந்தாலும் விடுறதில்லை, எல்லா கூடவும் பேசுறது ஒரு வேலை. யார் புதுசெல்லாம் பார்க்க மாட்டேன், ரொம்ப பழகின மாதிரி போய் பேசுவேன். அது தர்க்கத்தில் தான் சண்டை வரும் எங்கள் ரெண்டு பேருக்கு. திரும்ப என்ன மூஞ்சி திரும்பி கூட பார்க்க மாட்டான் நிறைய பேர். எதுடான்னா நான் பேசியிருப்பேன், அவன் கேட்டிருக்க முடியாது. இதுதான் பிரச்சனையே. ஆமாம், வேறு எதுவும் கொடுக்கல் வாங்கலே இருக்காது. ஆமாம், நான் எதனா ஒரு கேள்வி கேட்டுருவேன், அவனுக்கு சுருங்கின்றோம். இந்த மாதிரி கேள்வி கேட்கறது எனக்கு வேலை. இங்கேருந்து ஓடுறவங்க கூட அப்படி தான் என்னை பார்த்து கேள்வி கேட்குறாரு. இந்த மாதிரி அவரை பார்த்து கேட்க முடியுமா? கேள்வி கேட்டாக்க இன்னொரு கேள்வி கேட்டால் பயந்துடுறான். கேள்வி ஏன்டா வந்ததுன்னு ஒரு கேள்வி தான் இல்லையா, அது கேட்கக்கூடாதுன்றது. அப்போது அமானுஷத்தெல்லாம் பார்த்து நீங்கள் என்ன பண்ண வேணாம், ஏமாறுறதுக்கு நான் தயாராக இருந்தால் என்ன பண்ணுவேன்? யார் வேணாலும் ஏமாற்றுவோம். என்னை விட ஒரு சித்து இருக்குதான்னு கேட்குறேன் நான். அதாவது உங்களை விட ஒரு சித்து இருக்குதா என்ன? உங்கள் இதயத்தை என்ன மாதிரி துடிக்க வச்சுக்கிறீங்க தெரியுமா? நீங்கள் எப்படின்னா யோசித்து பார்த்தீங்களா? தலையிலேருந்து கால் வரைக்கும் ரத்தம் போய் வந்து நிற்குது. சாதாரண விஷயம் நினைக்கிறீங்களா? கர்மம் என்னவோ சாப்பிட்டோன்னா ஆகுது. தேவையில்லாத சாப்பிட்டா அழகாக போய் பேதியாகி உள்ளே தண்ணி நிறைய சுரக்க வச்சு சும்மா அந்த தேவையில்லாத சாப்பிட்றதுக்காகவே ராஜ மாத்திரை எடுத்து போட்டுக்குது, ராஜ பேதி மாத்திரை. ஆமாம், ஏன் உள்ளே போனோன்னே அது தேவையில்லாத பித்தத்தை அதிகமாக சுரக்க வச்சு அடிச்சு வெளியே தரல. இப்போ எவ்வளோ உடம்பு பெக்குலர் ஆகுது. இதை விட சித்து விளையாட்டு விளையாடுக்குதா என்ன? இதை விட ஒரு அமானுஷம் இருக்குதா என்ன? உன்னை விட ஒரு அமானுஷமான ஒரு சக்தி இருக்குதா என்ன? நீயே யார் தான்? ஆ அமா அமானுஷத்தோட மறுபடியும் தான் நீ. நீ ஒரே விசேஷம்தான், புரிஞ்சு வச்சுக்கோ. உனக்குள்ள அற்புதங்கள் இருக்குது. அதனால் வெளியே பார்த்து என்ன பண்ணாத, ஏமாறாத. என்டர்டைன்மெண்ட்டாக எதை வேணால் பார்த்துட்டாரு. என்டர்டைன்மெண்ட்டாக என்ன பண்ண, எதை வேணால் பாரு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.